அண்ணா வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
தம்பி வாங்க. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நம்ம சிக்ஸ்லாம் எப்படி இருக்குங்க? பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
வாங்கண்ணா போகலாம். நண்பர்களுக்கு வணக்கங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கஸ்டமரை தேடி போய் நம்மளோட சிக்ஸ் ஃபீட்பேக் வீடியோ எடுத்து உங்ககிட்ட போடுறதுக்கு. ஏன்னா கொஞ்சம் ஃபார்ம் ஒர்க் இருந்ததுனால வெளியே போக முடியல. இனி வரக்கூடிய நாட்களில் வாரத்துக்கு ஒரு கஸ்டமராக செலக்ட் பண்ணி நம்ம எல்லா ஊருமே போய் நம்மளோட சிக்ஸோட வீடியோ போட போகிறோம். ஆனால் நம்ம மொத்தம் 2 பேட்ச் நம்மகிட்ட இருந்து எடுத்தோம், கரெக்டுங்களா?
ஆமாங்க தம்பி.
மொதல் பேட்ச் எந்த டேட்டில் எடுத்தோம்?
மொதல் பேட்ச் வந்து ஜனவரி 17ஆம் தேதி எடுத்தேங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஃபர்ஸ்ட் மொதல் பேட்ச் ஓப்பன் பண்ணி விடுங்க, பார்த்துடலாம் சைஸ் வெயிட் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகேங்க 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 ஓகே. ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்து 6 மாதம் ஆகுதுங்க.
6 மாதம் ஆயிடுச்சு. க்ரோத்து சைஸ் உங்களுக்கு எப்படிங்கண்ணா இருக்கு?
முன்ன பின்ன பார்த்தீங்கன்னா 200 2,200 அந்த மாதிரி வருதுங்க.
சேவலுங்களாண்ணா?
சேவல் 2,200 வருது, பெட்டை வந்து 2 கிலோ வருதுங்க. செகண்ட் பேட்சும் இதே அளவு இருக்குங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் இப்போ குறைஞ்சபட்சம் 2 பேட்சில் சேர்த்து ஒரு 25 குஞ்சு எடுத்திருப்பீங்க, கரெக்டுங்களா? நம்ம ஓகேங்கண்ணா.
25 குஞ்சு எடுத்தேங்க.
இப்போ உங்களோட ஃபியூச்சர் பிளான் என்னங்கண்ணா பெருவடையில்?
ஃப்யூச்சர் பிளான், நான் ஏற்கனவே வந்து நாட்டுக்கோழி வளர்த்தனாங்க.
சரிங்கண்ணா.
அதனால் வந்து குஞ்சுங்க வந்து என்கிட்ட நிறைய கட்டு குஞ்சுங்க வந்து நிறைய கேட்குறாங்க.
சரி சரிங்க.
அதனால் கேட்குறவங்களுக்கு குஞ்சாக கொடுக்கலாங்க.
ஓகே ஓகேங்க.
அப்புறம் கட்டு கேட்குறவங்களுக்கு சேவலாக கொடுக்கலாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ உங்களோட ஃபியூச்சர் பிளான் வந்து இதை அப்படியே கட்டுக்காக நிறுத்தி பெட்ட சேவல்லாம் கட்டுக்காக ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரிங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆல் the பெஸ்ட்ண்ணா. நீங்கள் மேலும் மேலும் வளர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you தம்பி.
சரிங்கண்ணா. அடுத்த செகண்ட் பேட்ச் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
இப்போ செகண்ட் பேட்ச் சிக்ஸ் நம்ம எப்போங்கண்ணா எடுத்தோம்?
செகண்ட் பேட்ச் சிக்ஸ் எடுத்து ஒரு 1.5 மாதம் ஆகுதுங்க.
ஓகேங்கண்ணா. அதோட சைஸ் வெயிட் இப்போ எப்படிங்கண்ணா இருக்கு?
1 கிலோ வருதுங்க.
1 கிலோ பக்கமாக வந்துருச்சு.
ஆமாங்க
ஓகே ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை மாதிரி வளர்க்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க.
ஆமாங்க.
அவங்களுக்கு நீங்கள் சொல்றது என்ன? இப்போ 10 சிக்கு எடுத்தா அதில் ஏதாவது இழப்பீடு ஆகுங்களா, இல்லை 10மே உங்களால் நம்ம காப்பாற்ற முடியுங்களா?
இழப்பீடு இல்லாத வளர்த்தலாங்க. இதுக்கு வந்து அனுபவம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்குற இடத்துலேயே வந்து அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாம் நோய் மேலாண்மையை பற்றி. அதே மாதிரி வாங்குற இடமும் நல்லா கொஞ்சம் தெரிஞ்ச இடமா இருக்கணுங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து பெருவடைன்னு சொல்லி இந்த அசில் கிராஸ் இதில் வந்து கொடுத்துட்றாங்க.
ஓகே சரிங்கண்ணா.
அது வந்து பார்த்து கொஞ்சம் பேரண்ட் ஸ்டாக்லாம் பார்த்து கொஞ்சம் தெளிவாக வாங்கணுங்க.
ஓகேங்கண்ணா.
இப்போ வந்து நம்ம வந்து குஞ்சுங்க வாங்குற இடத்துல வந்து தெரிஞ்ச இடத்துல வந்து பார்த்து வாங்கணுங்க பேரண்ட் ஸ்டாக் இதெல்லாம் வந்து. ஏன்னா நிறைய இடத்துல வந்து சேலம் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அசில் கிராஸ் குஞ்சை வந்து கொடுத்து வந்து ஏமாத்திடுறாங்க. ஏன்னா நானே ஒரு தடவை வந்து அந்த மாதிரி ஆயிருக்கேன். அதனால் வந்து பார்த்து வந்து குஞ்சு தெளிவாக எடுங்க தெரிஞ்ச இடத்துல.
இப்போ கோழிங்களுக்கு குடல் புழு நீக்கத்துக்கு என்னென்ன மாதிரி மெடிசன் தரீங்கண்ணா? இங்கிலீஷ் மெடிசனும் சரி, நாட்டு மருத்துவம் சரி, அப்படியே சொல்லிடுங்களேன்.
ஆங்கில மருத்துவம் பார்த்தீங்கன்னா அல்பமர் வந்து கொடுக்கலாங்க 0.5 ml.
ஓகேங்கண்ணா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி வந்து கொடுக்கலாம்.
இப்போ அல்பூமர் எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவைண்ணா கொடுப்பீங்க?
அல்பமர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு அந்த மாதிரி தருவாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ
பப்பாளி வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸு வைக்குவாங்க.
ஓகே, இது இப்போ பப்பாளி வைக்கிறது பெட்டராங்கண்ணா, இல்லை அல்பூமர் கொடுக்குறது பெட்டராங்கண்ணா?
ரெண்டுமே பெட்டருங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. க்ரோத் இதில் நல்லா இருக்கும்.
க்ரோத்து நல்லாயிருக்கும்.
ஓகேங்க,
இப்போ இயற்கை மருந்து கொடுத்தாலுமே அந்த ஆங்கில மருந்து வந்து கொடுத்தோம்னா தான் நம்மளுக்கு க்ரோத் வந்து நல்லாயிருக்கும்.
கரெக்டுங்கண்ணா. உங்களை தேடி வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது இல்லாமல் நிறைய யூஸ்ஃபுல்லாக சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. அடுத்த வீடியோவில் சந்திப்போங்கண்ணா.
தேங்க்யூங்க. நன்றிங்க.
நன்றிங்கண்ணா. சரிங்கண்ணா, வரேங்கண்ணா.
சரிங்க.